விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மித வாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணணி மாலை தந்து குறை தீர வந்து உருவாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாள மலை மாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிநீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மித வாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணணி மாலை தந்து குறை தீர வந்து உருவாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாள மலை மாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிநீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மித வாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணணி மாலை தந்து குறை தீர வந்து உருவாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாள மலை மாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிநீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே.
விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மித வாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணணி மாலை தந்து குறை தீர வந்து உருவாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாள மலை மாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிநீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மித வாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணணி மாலை தந்து குறை தீர வந்து உருவாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாள மலை மாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிநீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மித வாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணணி மாலை தந்து குறை தீர வந்து உருவாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாள மலை மாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிநீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே.
விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணணி மாலை தந்து குறை தீர வந்து உருவாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாள மலை மாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிநீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணணி மாலை தந்து குறை தீர வந்து உருவாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாள மலை மாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிநீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணணி மாலை தந்து குறை தீர வந்து உருவாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாள மலை மாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிநீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே.